கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மத்தியில் பேசுவதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், பிரம்மாண்டமா அற்பமா என்கின்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், நோக்கம் என்னவென்றால், இந்த உலகத்திலே பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வாறு வாழ்ந்து வரக்கூடிய பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய மார்க்கம்தான் ஒரு மனிதன் வாழ்வதற்கான சரியான வழிமுறை, சரியான நெறிமுறை என்பதை விளங்கி அந்த பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே நாமெல்லாம் இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து வருகிறோம். இவ்வாறு இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களும் சரி, இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களும் சரி, இந்த உலக வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது எல்லா விஷயங்களிலும் எல்லா நேரங்களிலும் பிரம்மாண்டமான விஷயங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் நடைமுறை வாழ்க்கையிலே பார்க்க முடிகிறது. நம்பிக்கை கொண்டவர்கள், நம்பிக்கை கொள்ளாதவர்கள் என்ற பார்வைகளை தாண்டி நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் நம்பிக்கை கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சின்ன விஷயங்களை, அற்பமான விஷயங்களை கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்று நீங்கள் சற்று சிந்தித்து உரசி பார்ப்பீர்களே ஆனால், கவனித்து பார்ப்பீர்களே ஆனால், எல்லா மனிதர்களுடைய பார்வையுமே ஒரு பெரிய விஷயத்தின் மீது, பிரம்மாண்டமான விஷயத்தின் மீதுதான் திரும்பி நிற்கிறது என்பதை நம்மால் விளங்கி கொள்ள முடிகிறது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற எந்த மனிதனாவது ஒரு குடிசை வீட்டுல வாழணுங்கிறது என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லுவாங்களா? எல்லாருமே கோடிக்கணக்கில் பொருளாதாரம் சம்பாதிக்கணும், பெரிய பங்களா வீடு கட்டணும், அந்த வியாபாரம் பார்க்கணும், இந்த வியாபாரம் பார்க்கணும், அது மாதிரியான வளர்ச்சி நிலையிலே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சொல்லாடலை தான் உலகத்தில் இருக்கின்ற எல்லா மனிதர்களுமே தன் புறத்திலிருந்து வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த ஆசை மார்க்க அடிப்படையில தப்பான்னு கேட்டா தப்பு இல்லை. பெரிய பங்களா வீடு கட்டணுங்கிற அந்த சிந்தனை தப்பா, அந்த தேடல் தப்பா, அந்த ஓட்டம் தப்பான்னு கேட்டா அந்த ஓட்டம் தவறல்ல, அந்த சிந்தனை தவறல்ல, அந்த எண்ணம் தவறல்ல. ஏன்னா தாவூத் நபி அவர்களுடைய வாழ்வியலை நீங்கள் எடுத்து படித்து பார்ப்பீர்களே ஆனால் உலகத்திலே யாருக்குமே வழங்காத ஒரு ஆட்சியை தாவூத் நபி அவர்களுக்கு வழங்கி இருப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறார்.
சுலைமான் நபி அவர்களுடைய வாழ்வியலை நீங்கள் உரசி பார்ப்பீர்களே ஆனால், திருமறை QURAN உக்குள்ளே நின்று நீங்கள் ஆய்வு செய்து பார்ப்பீர்களே ஆனால், அவர்களும் ஒரு அற்பமான வாழ்க்கையை வாழவில்லை. கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான வாழ்வியலை இந்த உலகத்திலே சுலைமான் நபி அவர்கள் வாழ்ந்தார்கள். சரி, இவங்க ரெண்டு பேரும் நபிமாரா இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய அருள் என்பது மிக சமீபத்திலே இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு புறத்துல ஒரு பார்வை பார்த்து கொள்ளலாம். துல்கர்னைன் அப்படின்னு ஒருத்தரை பத்தி அல்லாஹ் திருமறை QURAN ல பேசுறா. அவர் நபியா? தாவூத் நபி அவர்களை போல துல்கர்னைன் நபியா? சுலைமான் நபி அவர்களை போல துல்கர்னைன் அவர்கள் நபியா? அப்ப செல்வத்தை நோக்கி ஓடக்கூடாது என்றால் செல்வத்தை யாருக்குமே அல்லாஹ் தந்திருக்க மாட்டான். எல்லாத்தையுமே அற்பமாக்கி, எல்லாத்தையுமே ஏழையாக்கி, எல்லாத்தையுமே ஒரு தேடலோடு உடைய மக்களாக அல்லாஹ் ஆக்கி இருப்பான். அப்படி இல்லை, அதை தேடலாம், அதை சிந்திக்கலாம், அதற்காக ஓடலாம். ஆனால் இங்க என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டா, அதுக்கு எந்த நிரந்தரமும் இல்லை. ஒரு அடிப்படையை விளங்கணும்ல நம்ம. அதுக்கு ஆசைப்படலாம், அதை எதிர்பார்க்கலாம், அதை தேடலாம், அந்த வளர்ச்சியை நோக்கிய ஓட்டத்தில் நாம் ஓடலாம். ஆனால் அதுக்கு நிரந்தரம் இருக்கா? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் காலை பொழுதை அடைந்தால் மாலை பொழுதை எதிர்பார்க்காத. ஆசைப்படணும்னு ஒரு பக்கம் இருக்கா? இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து, இந்த hadees ல இருந்து நீங்க என்ன முடிவுக்கு வருவீங்க? காலை பொழுதை அடைந்தால் மாலை எதிர்பார்க்காதுன்னா நாளைக்கு உனக்கு நிஜங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லை, அதானே அதுக்கு அர்த்தம். நாளை கழிச்சு உனக்கு கேரண்டிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, அதான அர்த்தம். அடுத்த வாரம் உனக்குங்கிறதுக்கு இல்ல, அடுத்த மாசம் உனக்குங்கிறதுக்கு இல்ல, அடுத்த வருஷம் உனக்குங்கிறதுக்கு இல்ல. நூஹ் நபி சமுதாயத்தை போல 950 ஆண்டு காலம் நீ வாழ்ந்துருவாங்கிறதுக்கான எந்த உத்தரவாதமும் இல்ல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். திருமறை QURAN துல்கர்னைனை பற்றி பேசுகிறது, தாவூத் நபியை பற்றி பேசுகிறது, சுலைமான் நபி அவர்களை பற்றி பேசுகிறது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அய்யூப் நபி அவர்கள் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியாக ஆகிவிட்டார்கள். சாம்ராஜ்யம்னா மன்னர் ஆவல், அவரு பெரிய செல்வந்தர் ஆயிட்டாரு. யூசுப் நபி ஒரு கால ஒரு ரொம்ப காலம் சிறையில கிடந்துட்டு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர் என்னவா மாறிட்டாரு? ஒரு பொருளாளராக, ஒரு மன்னராக, மன்னர் தரத்துக்கு நிகராக அவர் மாறிட்டார். இப்படி வரலாறு பேசுதா? ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியே நேர் ஆப்போசிட்டா சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு மனிதன் காலை பொழுதை அடைந்தால் மாலை பொழுதை எதிர்பார்க்காதே. ரெண்டு முரண் மாதிரி தெரியுது. ஆனா உண்மையிலே முரணான்னு கேட்டா முரண் இல்ல, அதுக்கு கேரண்டி இல்லை. ஆனா இங்க ஆசைப்படலாம். ஆனால் மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்றால், இந்த பிரம்மாண்டமானதை மட்டுமே மனதளவிலும் செயலளவிலும் தேடிக்கொண்டே இருக்கிறான்.
அற்பமானவற்றின் மீது அவனுக்கு எந்த விதமான கவனமுமே இல்லை என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்க வர்றாருன்னு வைங்க திருச்சிக்கு, பிரதமர் மோடி இங்க வர்றாருன்னு வைங்களேன், பிடிக்குது பிடிக்கல, அவருடைய கொள்கையை ஏத்துக்கிட்டா ஏத்துக்கிடல, அவர் நேசத்துக்குரியவர் நேசத்துக்குரியவரா இல்ல, எல்லாரும் இங்க இருந்து கிளம்பி போய் அவர் வரக்கூடிய இடத்துல நின்றுமா இல்லையா? அவர் கையை கொடுத்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல முடியாது, அவர் கையை கொடுத்து குட் மார்னிங் சொல்ல முடியாது, அவர் கையை கொடுத்து வாழ்த்து சொல்ல முடியாது, அவர் கையை கொடுத்து நல்லா இருக்கலாம் கேட்க முடியாது. அவர் ஒரு பெரிய வேன்ல போவாரு, நம்ம ஒரு 10 அடிக்கு தள்ளி, 20 அடிக்கு தள்ளி, 100 அடிக்கு தள்ளி இங்க நின்று அவரை பார்ப்போம். நம்மள மாதிரிதானே அவரும். இதை பார்க்கறது தப்பான்னு கேட்டா, அவர் ஒரு மன்னராக இருக்கிறார், ஒரு முதலமைச்சராக இருக்கிறார், சமுதாயத்தில் அறியப்பட்ட மனிதராக இருக்கிறார், தேடி போகலாம். அதே ஒரு ஜிப்பா போட்டுட்டு நெத்தியில நல்ல காப்புகளா இருக்குது, ஐவேளை தொழுகையை நிலைநாட்டக்கூடிய ஆளுதான்னு தெரியுது, பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க இறங்கின உடனே அவரை பாக்குறீங்க, அவரை நீங்க விரும்பி பாப்பீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உன் சகோதரனை பார்த்து நீ பூக்கின்ற புன்முறுவல் இருக்கிறதே, சிரிப்பு இருக்குதே, அதை கூட நீ அற்பம்னு நினைச்சிடாத அப்படின்னாங்க. எப்படி ஒரு முதலமைச்சர் பிரம்மாண்டமாக தெரிகிறார், அவரை போலவே சக மனிதராக இருக்கின்ற செல்வம் மட்டும்தான் இல்ல, அவர் மாதிரிதான் மூஞ்சிருக்கு. சில ஏழைகள் கூட செவேர்ன்னு இருப்பாங்க, பார்த்திருக்கிறீங்களா? ஏழைனா கருப்பா இருப்பான்னு ஏதோ சட்டம் இருக்குதா? ஏழையா இருந்தா குட்டையா இருப்பான்னு ஏதோ சட்டம் இருக்குதா? ஏழையா இருந்தா அழகா இருக்க மாட்டான்னு ஏதாவது சட்டம் இருக்குதா? அவன் பாக்குறதுக்கு அழகா இருப்பான், அட்ராக்டிவா இருப்பான், ஈர்ப்பா இருப்பான், இம்ப்ரெஸ் பண்ற மாதிரியே இருப்பான். ஆனா அவன்கிட்ட ஆடையில ஒரு தோற்றம் இருக்காது. மக்களால் ரசிக்கப்படக்கூடிய அளவுல அவன் தோற்றம் இருந்தால் கூட அவனுடைய தோரணை இருக்காது. இப்ப அவன் என்ன இடம் போடுறா? முதலமைச்சர் அளவுக்கு இல்ல, சாதாரணமான ஆளு, ஒரு மிஸ்கீனு, ஒரு பிச்சைக்காரன் அப்படிங்கிற மாதிரியான பார்வை இந்த உலகத்தில் இருக்கின்ற நிறைய மனிதர்களை நான் பார்க்கின்ற காரணத்தினாலதான் அவர் முஸ்லீம்னு நல்லா தெரியுது, முசாபர் மாதிரி தெரியுது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்து சிரின்னு சொன்னாங்களே, இந்த செய்தியை நம்ம பிரம்மாண்டமா கருதி இருந்தோம்னா யாரை பார்த்தாலும் சிரிச்சிருவோம்ல. நம்ம அப்படி சிரிக்கிறோமா? நமக்கு தெரிஞ்சவரா இருக்கணும், நமக்கு பிடிச்சவரா இருக்கணும். இங்க தெரிஞ்சவருங்கிறத தாண்டி நமக்கு பிடிச்சவரா இருக்கணும். எனக்கு உங்களை தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும், அது இல்ல மேட்ரு. அதை தாண்டி உங்களை எனக்கு பிடிக்கணும், என்ன உங்களுக்கு பிடிக்கணும், அப்படின்னா அஸ்ஸலாமு அலைக்கும், அப்படின்னா சிரிப்பு. அப்படி மாறிட்டோம்ல. இதை ISLAM வன்மையாக தடுக்கிறது அப்படின்னே சொல்லலாமே. அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொல்றாங்கன்னா, அறிந்த மூன்று விஷயம் உங்களை சொர்க்கத்துக்குள்ளே நுழைய செய்யும் அப்படின்றாங்க. ரெண்டு விஷயம் பார்க்க கஷ்டம் மாதிரியே தெரியுது, ஒரு விஷயம் ரொம்ப லேசானது, ஆனா அதைத்தான் மனிதர்கள் பின்பற்றுவதில்லை. நபி பெருமானார் சொல்லுகிறார்கள், மூன்று விஷயத்தை ஒரு மனிதன் தொடர்ந்து செய்து வருவானே ஆனால் அவனுக்கு நிச்சயமாக சுவனம் கிடைத்து விடும் அப்படிங்கிறாங்க. முதல்ல என்னன்னு கேட்டா, அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வருகின்ற அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே எழுந்து அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவது. அப்படி யாரெல்லாம் தொழுகிறாங்களோ, தினம் தொழுகிறாங்களோ, தொடர்ந்து தொழுகிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் என்னது கன்ஃபார்ம்டு அப்படின்னு நபி பெருமானார் சொல்லுகிறார்கள். பசித்தவருக்கு உணவளிக்கிறது. தஹஜ்ஜத்துக்கு எந்திக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. கரெக்டா அலாரம் வைக்கணும், வெள்ளனே தூங்கணும். சில நேரங்கள்ல இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு பிறகு எல்லா மனிதர்களுடைய தூக்கமுமே 2, 2.5, 3, 3.5 எல்லாம் தாண்டி போய்விட்டது. அது நமக்கு சட்டம் இல்ல, அளவுகோல் இல்ல. ஆனா அப்படித்தானே மனுஷன் பழக்கப்பட்ட அன்னைக்கு இந்த 5 ஆண்டுகளிலே, இந்த 10 ஆண்டுகளிலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட தொலைபேசியிலே தொலைந்து போன மனிதர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்கல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், எவர் ஒருவர் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொடர்ந்து தொழுகிறாரோ அவர் கன்ஃபார்மா சொர்க்கத்துக்கு போயிருவாரு. பசித்தவருக்கு உணவளிக்கிறது. நீங்களா தேடி போய் உணவளிக்கிற சொல்ல, உங்கள்கிட்ட பசிக்குதுன்னு ஒருத்தர் வந்து கேட்பார், சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுதா, சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுதா, எனக்கு ஏதாவது ஒரு டீ வாங்கி கொடுங்க அல்லது ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கிட்டாங்கன்னு கேட்பார்ல. அப்படி அவர் கேட்டுட்டா நீ வாங்கி கொடுக்கறீல, இதை கேட்கும் போதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உனக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இதுக்கு கூட ஒரு 30 ரூபா இருக்கணும், அப்படிதானே? இந்த இபாதத்தை செய்வதற்கு, சொர்க்கம் செல்லுவதற்கு, இந்த இபாதத்தை செய்வதற்கு ஒரு மனிதனிடத்திலே குறைந்தபட்சம் ஒரு 30 ரூபா இருக்கணும். ஒரு தக்காளி சாதம் வாங்கணும்னா கூட, ஒரு தயிர் சாதம் வாங்கணும்னா கூட, ஒரு டீ வாங்கி கொடுக்கணும்னா கூட ஒரு 10 ரூபா இருக்கணும் தானே. இருந்தா தானே ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கிறது. ஒரு வடை வாங்கி கொடுக்கணும்னா ஒரு 7 ரூபாயாவது இருக்கணும் தானே, இருந்தா தானே வாங்கி கொடுக்கிறது. இல்ல வாங்கி கொடுக்க முடியாது. இந்த ரெண்டும் கூட ஒரு லெவல்ல இருக்கு. ஒண்ணு ரொம்ப பெருசா கஷ்டமா இருக்கு, ஒண்ணு கொஞ்சம் கஷ்டமா மாதிரி இருக்கு, பரவாயில்ல நடுநிலையில இருக்கு, இருந்தா வாங்கி கொடுத்துடலாம். இன்னொன்னு எளிமையானது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்வது இருக்கிறதே, அது உங்களை சூனத்திற்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். தஹஜ்ஜத்து தொழுவ முடியாது எல்லாராலையும், எல்லா நாளும் தஹஜ்ஜத்து தொழுவ முடியாது, எல்லாராலையும் எல்லா நாளும் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல முடியாதா? அதுல ரசூலுல்லாஹ் கரெக்டா பயன்படுத்துறாங்க. அறிந்தவனுக்கும் அறியாதவனுக்கும். அறிந்தவனுக்கு நீ சொல்லிடுவ, என்ன தெரியும், பாப்ப, நிப்ப, பேசுவ, டீ குடிப்ப, வாய்ப்பு இருந்தா சாப்பிட கூட போவ, பெரிய பெரிய ஹோட்டல்ல கூட சாப்பிடுவ, அது இயற்கையா லேசா நடக்கும், அப்படிதானே? அறியாதவர்னா நடக்குமா? அதான் ரசூலுல்லாஹ் ரொம்ப அழகா சொல்றாங்க, அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் நீ சலாம் கூறுவது இருக்கிறதே அது உன்னை சூனத்திலே நுழைக்கிறது என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நம்ம அற்பமா பார்க்க போய் தானே ஜிப்பா போட்டவருக்கு சலாம் சொல்றது இல்ல. அவர் தெரியாம இருந்துட்டு போற முஸ்லிம்னு தெரியுதுல, அந்த அடையாளம் தெரியுது. அறியாதவர்னு ரசூலுல்லாஹ் பொதுப்படையில தான் சொல்றாங்க. நம்ம அந்த கேட்டுக்கிற அளவுக்கு ஜனநாயக நாட்டுக்குள்ள நுழைய வேணாம். அதை அப்படி தூக்கி ஓரமா வச்சுட்டு முஸ்லீம் வட்டாரத்துல பாலக்கரையில அப்படி எடுத்துக்கிடுவோமே.
சிங்காரத்தோப்புல அப்படி எடுத்துக்கிடுவோமே, மதுரையில அப்படி எடுத்துக்கிடுவோமே, சென்னையில அப்படி எடுத்துக்கிடுவோமே, எத்தனை அறிந்தவரை பார்ப்போம், எத்தனை அறியாதவரை பார்ப்போம். தொப்பி போட்டு தான் இஸ்லாமியன் என்று அடையாளப்படுத்துபவர் இருக்கிறார். தொழுகையை நிலைநாட்டி காப்பை காட்டி தான் இஸ்லாமியர் என்று அடையாளப்படுத்துபவர் இருக்கிறார். தாடி வைத்து தான் இஸ்லாமியன் என்று அடையாளப்படுத்துவோர் இருக்கிறார். எல்லாருக்கும் சலாம் சொல்றோமா? எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நபி பெருமானார் ரொம்ப அப்படி இப்படி தூக்கி கொடுக்குறாங்க. நம்ம எல்லாரையும் டெய்லி கண்ணுல பாக்குறோம், ஆனா எல்லாருக்கும் சலாம் சொல்லக்கூடிய மக்களாக இல்லை. இது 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 ஏன் ஏற்படுது அப்படின்னா, இதெல்லாம் அற்பமா நம்ம பாக்குறோம். பிரம்மாண்டமா பார்த்தா இதுக்கே சொர்க்கம் கிடைக்குதாடா அப்படின்னா டக்குன்னு சொல்லிடுவோம்ல. யாரை பார்த்தாலும் சலாம், உங்களை பார்த்தா சலாம், உங்களை பார்த்தா சலாம். நாளை மறுமையிலே இந்த பிரம்மாண்டங்கள் எல்லாம் வழக்கொழிந்து போய் நின்று அங்கே சலாம் சலாம் என்ற சொல்லை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறா அல்லாஹ். நான் உங்களை பார்ப்பேன், நீங்க என்னைய பார்ப்பீங்க, நீங்க உங்க தாயை பார்ப்பீங்க, உங்க தாயை உங்களை பார்ப்பாங்க, உங்க கணவர் மனைவியை பார்ப்பாங்க, மனைவி கணவரை பார்ப்பாங்க, எல்லா அண்ணன் தம்பி சொந்த பந்தம் எல்லாரும் எல்லாரையும் பார்ப்பாங்க. அங்கே சலாம் சலாம் என்ற சொல்லை தவிர வேறு பேச்சே இல்லை அப்படிங்கிறா அல்லாஹ். அங்க அங்க அது தானா ஆட்டோமேட்டிக்கா வருமா? வேற ஏதாவது சாப்பிட்டீங்களா? அல்லாஹ் ஏதோ ஒரு கனின்னு சொன்னானே, அந்த கனின்னு சொன்னானே, அந்த கனியை சாப்பிட்டீங்களான்னு யார்ட்டையா கேட்க முடியுமா? நான் அந்த கனியை சாப்பிட்டேன், நீங்க எந்த கனியை சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க முடியுமா? சலாம் தான். வாப்பாவா இருந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் கூட கிடையாது, சலாம் சொல்லிட்டு அவர் பாட்டு போயிருவார். மகன் பாப்பாவை பார்த்து சலாம் அப்படின்னு போயிருவார். கணவன் மனைவியை பார்த்து சலாம் அப்படின்னு போயிருவாங்க. மனைவி கணவனை பார்த்து சலாம் அப்படின்னு போயிருவாங்கன்னா, அந்த சலாத்தை அல்லாஹ் நாளை மறுமையிலே சூனவாசிகளுக்குரிய ஒரு மிக முக்கியமான சொல்லாடலாக ஆக்கி வைத்திருக்கிறான். உலகத்திலே அதை நாம் பயன்படுத்தவே இல்லை. ஏன்? அது அற்ப மாதிரி தெரியுது, அப்படிதானே? ஒரு வியாபாரம் கேட்கிறோம், ஒரு வட்டி கேட்கிறோம், என்னடா வட்டியை சொல்றேன்னு நினைக்காங்க. மனித குலத்தில் நடைமுறையில் இருக்கின்ற காரணத்தினால் சொல்றேன். ஒரு பேங்க்ல ஒரு லோன் கேட்கிறிய, ஒரு வியாபாரத்தை கேட்கிறிய, அல்லது வேற எதையோ கேட்கறீங்க அப்படின்னு வைங்களேன், அவன் யாருன்னே தெரியாது. ஹாய் சார், குட் மார்னிங், யாருன்னே தெரியாது. இருக்கா இல்லையா? எனக்கு லோன் வேணும், எனக்கு ஒரு 5000 ரூபாய் கடன் வேணும் அப்படி ஆரம்பிப்பாங்களா மனிதர்கள்? யாராவது அப்படி ஆரம்பித்திருக்கிறார்களா? எடுத்து அவன் யாருன்னே தெரியாது. ஏன்? இப்ப ரெஸ்பான்சிபிலிட்டியா பேசினாதான், ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாதான், மரியாதையா நடந்தாதான், கண்ணியமா நடத்தினாதான் அவன் சொல்லுங்க சார் அப்படிங்கிற பதிலுக்கே வருவான். அப்படிதானே? அப்ப அவன் எப்படி உங்களுக்கு யாருன்னே தெரியலையே, அவன் எப்படி நம்ம மண்டையில பெருசானா கண்ணு முன்னாடி தெரியுறா, தினம் பள்ளியாசலுக்கு தொழுக வர்றா, தினம் நம்மளை பார்த்து அவன் சலான்னு சொல்றா, ஆனா அவன் நமக்கு அற்பமாவே தெரியுறானே, இருக்குதானே? இந்த யதார்த்தத்தை, இந்த ரியாலிட்டிய நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதனாலதான் நீங்க பாருங்க, நிறைய செய்திகள் இருக்கிறது, இதை நம்ம அற்பமா பார்க்கவே கூடாது. தகச்சத்து எங்க இருக்குது, அறிந்தவனுக்கும் அறியாதவனுக்கும் சலான் சொல்றது எங்க இருக்கு, இந்த ரெண்டையும் பாருங்க. அதுல லட்சத்துல கோடியில ஒரு ஆள் தான் இதுல ஜெயிப்பாங்க.
நான் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்கல, நடைமுறை நம்ம பழகிட்டு இருக்கக்கூடிய மக்களே பாருங்களேன், பார்த்த உடனே அண்ணே அப்படி வரும், அஸ்ஸலாமு அலைக்கும் வராது. புரியுதா உங்களுக்கு? நானும் நீங்களும் ரொம்ப நெருக்கம்னா அண்ணே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கு அப்படித்தான் துவங்குவோமே தவிர அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபர்ஸ்ட் வரணும்ல, அஸ்ஸலாமு அலைக்கினுடைய அடிப்படை தெரியணும்ல. ஏன் அது சொர்க்கத்துக்கு கூட்டு போற காரியம்ங்கிற அந்த புரிதல் இல்லாமல் இருக்கின்ற பொழுது, வீட்டுக்குள்ளே நுழைகின்ற பொழுது, ஒரு கணவன் மனைவியினிடத்திலே சலாம் சொல்லாமல் நுழைகின்ற பொழுது சொர்க்கத்தை எப்படி இந்த சின்ன இபாதத்துல அடையிறது? அந்த நடைமுறை அற்பம் நினைக்கிறதுனால தானே. அல்லாஹ் மனிதர்களை பத்தி பேசும்போதெல்லாம் அல்லாஹ் பாருங்களேன், அல்லாஹ் எங்கேயுமே பிரம்மாண்டத்தை பத்தி பேசவே மாட்டான். வானத்தை பத்தி பேசுறானே அப்படின்னு உங்களுக்கு தோணும். பிரம்மாண்டத்தை பத்தி பேச மாட்டேன்னா பேசவே மாட்டான். இல்ல, ஒன்றை விளக்குகின்ற பொழுது பிரம்மாண்டத்தை விட அற்பத்தை பெருசாக்கி காட்டுவான் அல்லாஹ். சிறுசாத்தான் சொல்லுவா, ஆனா உண்மையிலே பிரம்மாண்டத்தை பெருசா சொல்றானா அற்பத்தை பெருசா சொல்றானா அப்படின்னு கவனிச்சோம்னா அற்பத்தை தான் அல்லாஹ் பெருசா சொல்றான். திமிங்கலத்தை விட, திமிங்கலத்தை உதாரணமாக சொல்ல அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்றானா? அப்படியா சொல்றான் அல்லாஹ்? இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய படைப்பினமா இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம பாக்குற காலத்துல ரொம்ப பெரிய யானையை விட அதை விட பெரிய உயிரினமாக நம் கண்களுக்கு முன்னால் சமகாலத்திலே நமக்கு கிடைத்திருப்பது இந்த நீல திமிங்கலம், ப்ளூவேல் இருக்குதா? அதுதான் பெருசா இருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி டைனோசர்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படிங்கிறானா? அது உண்மையா பொய்யா அந்த ஆய்வுக்குள்ள போக வேண்டாம். ஆதி சமுதாயத்தை பத்தி அல்ல, மனிதர்களே இன்னைக்கு எல்லாரும் 6 அடி தான், 7 அடி அண்டர்டேக்கர் மாதிரி ஆளு, அதிகபட்சம் 7.2, 8 அடியை காணா, 9 அடியை காணா, 10 அடியை காணா, 15 அடியை காணா இருக்கிறோம்ல. இதே அப்படி பேக்ல போனா ஆதி சமுதாயத்தினுடைய வாழ்க்கைக்கு போனா, நூஹ் நபி சமுதாய காலத்துக்கு போனா, இரம் நகரவாசிகளுடைய வாழ்வியலை திருமறை QURAN இலோ வரலாற்று ஆவணங்களிலோ தேடி பார்த்தால் எல்லாமே ரொம்ப பயங்கரமா இருக்கிறாங்க. இருக்கிறாங்களா? அப்படி இருக்குதுல. அப்படி யாரையாவது அல்லாஹ் உதாரணம் சொல்லலாம்ல. டைனோசரை படைப்பது கஷ்டமான்னு கேட்கலாம்ல, கேட்க மாட்டேங்க. உதாரணமா டைனோசரை விட உன்னை படைக்க அப்படியா கேட்கிறான் அல்லாஹ்? கொசுவை கூட உதாரணம் சொல்வதற்கு அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான். வார்த்தையை பாருங்க. நீ பெரிய வீடு அப்படின்னு பாக்குற, பெரிய வியாபாரம் அப்படின்னு பாக்குற, பெரிய புகழ் அப்படி பாக்குற, அல்லாஹ் பெருசையே காட்ட மாட்டேங்கிறா. கொசுவைன்னு சொல்லிட்டு, கொசுவே ரொம்ப அற்பம் தானே. கொசுவை ரொம்ப பிரம்மாண்டமா பார்த்த மனுஷன் எவனாவது இருக்கான உலகத்துல? கொசுவை ஆய்வு செய்யறவங்க கூட அப்படி பார்க்க மாட்டான். கொசுவை ஆய்வு செய்வான்ல, கொசுல என்ன இருக்கு, கொசுல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் என்ன, கொசுல இருக்கிற நெகட்டிவ் என்னன்னு பாப்பான்ல. அவன் கூட அந்த கொசுவை ரொம்ப பிரம்மாண்டமா பார்க்கவே மாட்டான். அற்பம் என்று பார்த்து கொண்டேதான் அதை செய்து கொண்டிருப்பான். அல்லாஹ் இந்த இடத்திலே பயன்படுத்துகிறான் கொசுவையோ, கொசுவை விட அற்பமானது.
பட்டாம்பூச்சி பறக்குதுன்னு வைங்களேன், எல்லாருமே பார்ப்பான், பார்ப்பான் தானே. ஒரு புழு கணக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குது, பள்ளியாசல் அல்லாஹ் வணங்குறதுக்கு வந்திருக்கோம், ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றக்காண்டி நீங்க எல்லாரும் வந்திருக்கிறோமா, வந்திருக்கிற இடத்துல பட்டாம்பூச்சி பறக்குதுன்னு வைங்க, எல்லாருடைய கண்ணு அழகா இருக்குல்ல, அட்ராக்டா இருக்குல்ல, ஈர்ப்பா இருக்குல்ல. ரொம்ப ஆழமா சிந்திக்கணும். இது ஜும்மால முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் ஓரலா சொல்றேன். அதையெல்லாம் அப்படி பாக்குறோம்ல, புழு வந்துட்டு கூடி நவழுதுன்னு வைங்க, அதை பார்க்கவும் மாட்டான், அப்படியே பார்த்தாலும் பிடிச்சி நசுக்கிடுவான். ஆமா தானே? பட்டாம்பூச்சி இங்க யாராவது போய் எட்டி எந்திரிச்சு அப்படி பிடிச்சி நசுக்குவாங்களா? ஏன்? அது பார்ப்பதற்கு ஈர்ப்பாக இருக்கிறது, புழு பார்ப்பதற்கு அற்பமாக இருக்கிறது. அதை ஒன்று பார்க்க மாட்டான், அல்லது பார்த்தால் கூட நசுக்கி விடுவான். இதான் மனித யதார்த்தம். அதனாலதான் பாருங்க, மனைவியை கூப்பிட்டு ஹோட்டல் போவாங்க, டூர் போவாங்க, எல்லாருமே, நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், கிரில் சிக்கனு, செட்டிநாடு தந்தூரி, இப்படி என்னென்னமோ வாங்கி கொடுப்பாங்கல்ல கடையில. எல்லாரும் இருப்பா, எல்லாருக்கும் முன்னாடி எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாங்கல்ல. 2000 ரூபா 3000 ரூபாலாம் பில்லு வரும். மனைவி, மனைவி கூட பிறந்தவங்க, கணவன், கணவன் கூட பிறந்தவங்க, எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியோட ஃப்ரெண்டு வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்து நல்லா திருப்திகரமா சாப்பிடுவாங்க தானே. அப்படி சாப்பிடுகின்ற பொழுது எவ்வளவு பெரிய பொருளாதாரம் செலவாகிறது, அதையெல்லாம் மனுஷன் என்ன செய்ய மாட்டான், ஒரு இதாவே எடுத்துக்கிட மாட்டான். ஏன்னா அங்க எல்லாமே அது பார்வையா இருக்குல்ல, எல்லாரும் பார்ப்பாங்க, அவங்களும் பார்ப்பாங்க, புகழ் இருக்கும். அதே வீட்டுல உட்கார்ந்து ஒரு மனிதன், கணவன் ஒரு மனைவியோட சாப்பிடுறான்ல, ஒரு கவலை உணவை பற்றி நபி பெருமானார் பேசுகிறார்கள். அற்பம் நினைக்க போது நான் ஊட்டல, 3000 ரூபாய்க்கு ஹோட்டல் கூட்டு போய் கிரில் சிக்கன் வாங்கி கொடுத்தோம்ல, மனைவி கல்யாணம் முடிச்சு பாத்திரம் கழுவி துணியில வச்சு நமக்கு உண்டான எல்லா தேவைகளையும் பார்த்து கொடுத்து நம்ம பிள்ளைய 10 மாத காலம் சுமந்து அவளுடைய வாயில ஒரு கவலை உணவை நீ ஊட்டுறது இருக்குதே, தர்மத்துக்கு சமம்டாங்கிற சொல்லலாம். கல்யாணம் முடிக்கும் போது போட்டா காண்டி ஊட்டியிருப்போம், அவ்வளவுதான். 20 வருஷ வாழ்க்கையில அடுத்து ஒரு தடவை ஊட்டி இருக்கவே மாட்டோம். அப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கு. நபி பெருமானார் மாதவிடாய் காலத்தின் போது ஆயிஷா அம்மையார் அவர்களுடைய மடியின் மீது படுத்திருந்தார்கள் என்பதை பார்க்க முடியுதுல. மரண தர்வாயிலே ஆயிஷா அம்மையார் அவர்கள் நபி பெருமானாருக்கு பல் துலக்கி விட்டார்கள் என்பதை பார்க்க முடியுதுல. அதெல்லாம் அற்பமா நினைக்கிறதானங்க ஒரு கணவன் மனைவி இடத்துல, மனைவி கணவன் இடத்துல ஷேர் பண்ணாமலே காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியாவுல அல்லது வியாபாரத்துல, பொருளாதாரத்தை திரட்டுறதுல அப்படியே மனுஷன் வாழ்றான்ல, இது அற்பம்னு பார்க்க போய் மனைவியினுடைய வாயில நீ ஊட்டுகின்ற ஒரு கவலை உணவு இருக்குதே, அது தர்மம் செய்த கூலியை பெற்று தரும் சொல்ல சொல்றாங்களே. என்னைக்காவது விரும்பி அதை நம்ம புள்ள பார்த்தா நம்ம புள்ள அது மாதிரி நடப்பான்.
கடைக்காரன்ட்ட உப்பு இல்லைன்னு வைங்க, அந்த கிரில் சிக்கன் சொல்றேன்ல, ரொம்ப மோசமா தான் கொண்டாந்து வச்சிருப்பான். பெரிய ஹோட்டலா இருக்கும், சவேரா மாதிரி பெரிய ஹோட்டலா இருக்கும், எல்லாரும் இருப்பாங்க. அவனை வையவும் முடியாது, வைய முடியாதுல்ல. அந்த ஓனர் என்னைக்கா திட்டிருப்பான், நல்லா இல்லாத பொருளை வந்து வச்சிருப்பான். மரியாதையை போய் அவன்கிட்ட சொல்லுவோம், சார் உப்பு இல்லாத மாதிரி இருக்கு, கொஞ்சம் மிஸ்டேக்கா இருக்கு, சரி சார் நான் பில்ல வாங்கிறேன் சார் அப்படிமா. அவன்கிட்ட அரட்டவே மாட்டான், கத்தவே மாட்டான். மனைவிக்கு உப்பு இல்லைன்னு தட்டை எதுக்கு எரிஞ்சிருவான் கணவன். இருக்கிறோமா இல்லையா? தண்டையை எரியாட்டினா கூட குறைந்தபட்சமா நம்ம என்ன செஞ்சிருவோம், சத்தம் போடவாது செஞ்சிருவோம் தானே. ஏன்? நம் மனைவி நமக்கு அற்பமாக தெரிகிறாள். நம் மனைவி நமக்கு கொடுக்கின்ற உணவு இருக்கிறதே அது நமக்கு அற்பமாக இருக்கிறது. அவள் நமக்கு செய்கின்ற அந்த பணிவிடை இருக்கிறதே அது நமக்கு அற்பமாக இருக்கிறது. அது எப்ப பிரம்மாண்டமா தெரியுதோ நம்ம தூக்கி ஊட்டி விட்டுருவோம். டெய்லி டெய்லி இது நடந்தும், டெய்லி டெய்லி இது நடக்கும். அப்ப மனுஷன் பிரம்மாண்டமா பார்க்கல தானே. ஆனா அல்லாஹ் நம்மள அற்பங்கிற எப்படி தெரியுமா சொல்றா? அலா நகுலுக்கும் மிம்மாய் மகின். உங்களை நம்ம எப்படி தெரியுமா படைச்சோம்? வைரத்துல இருந்து படைச்சோம். வைரம் தானே பிரம்மாண்டம், வைரம் தானே பிரம்மாண்டம், தங்கம் தானே பிரம்மாண்டம், வெள்ளி தானே பிரம்மாண்டம். ஆனா அல்லாஹ் நம்ம எல்லாரையும், மனிதர்களை எல்லாரையும் சொல்றா, நம்ம உங்க எல்லாரையும் எங்க இருந்து படைச்சோம் தெரியுமா? வைரத்தில் இருந்தல்ல, தங்கத்தில் இருந்தல்ல, அற்பமான விந்து துளியில் இருந்து. அற்பம் தானே. இத ஒரு இடத்துல அல்லாஹ் ஒரு வசனத்துல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லல, திருமறை QURAN முழுக்க எல்லா இடத்துல பேசும்போதும் அல்லாஹ் சொல்றா, நீ எப்படி படைக்கப்பட்டனா? அற்பமான விந்து துளியிலிருந்து படைக்கப்பட்ட, உனக்கு என்ன பெருமைன்னு அர்த்தம். அப்படிதான் அர்த்தம். பெருமை அடிக்க, பெருமையை விரும்பக்கூடாது அப்படி இல்லை, அப்படி சொல்லல அல்லாஹ், அப்படி சொல்லல. எல்லாத்தையும் சமமா நடத்துங்கிறான். எல்லாத்தையும் சமமா நடத்து, எல்லாருக்கும் சலாம் சொல்லு, எல்லார்ட்டையும் சரி, எல்லார்ட்டையும் பேசு. ஊர்ல உள்ள மக்களுக்கு நீ பெரிய உதவி செய்யறீல, அது மாதிரி உனக்கு இருக்கிற மனைவிக்கு உதவி செய். உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்கிறாங்களே அவங்களுக்கு உதவி செய். உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்கிறாங்களே அவங்களுக்கு உதவி செய் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் சொல்லி தருகிறார்கள். அல்லாஹ் திருமறை QURAN இலே சொல்கிறான், அற்பமான விந்து துளியிலிருந்து நம்ம என்ன செஞ்சோம், உங்களை படைத்தோம் அப்படிங்கிற அல்லாஹ். பிரம்மாண்டமா மனிதன் எதை பார்க்கிறானோ அதையெல்லாம் என்ன செய்யல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசவே இல்லை என்பதை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூல்லா கிரேக்க ரோமாபுரி பேரரசெல்லாம் நடுநடுங்குகின்ற பிரம்மாண்டமான ஆட்சிக்கு சொந்தக்காரவங்க, அப்படிதானே? அதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. மக்கமா நகரத்திலே அவர்கள் மன்னராக தூதராக ஆவதற்கு முன்னாலும் மக்கள் அனைவராலுமே மதிக்கப்பட்ட போற்றப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர் தான் நபி பெருமானார். மதீனாவுக்கு வந்த பிறகு கிரேக்கோ ரோமாபுரி பேரரசெல்லாம் தன்னால கிடுகிடு நடுங்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய கையே ரொம்ப பயங்கரமா ஓங்கி போயிருக்கு. ஓங்கி இருக்கா?
கைசர் பயப்படுறாரு, கிஸ்ரா பயப்படுறாரு. கைசர் கிஸ்ரா இருக்கிறாங்கல்ல, கிரேக்க ரோமாபுரி பேரரசு இருக்குல்ல, அந்த ஆட்சிக்கு உரியவர்கள் ரசூல்லாவுடைய கடிதத்தை பார்த்தா பயப்படுறா. ஆனா ரசூல்லாவை எல்லா சகாபிகள் நிக்கும் போது வாங்கின கடனை திருப்பி கொடுக்கலன்னு ஒரு சகாபி ஒரு துப்பட்டியை தூக்கி ரசூல்லாவுடைய கழுத்துல போட்டு அப்படி இருக்கிறார். கைசர் பயப்படுறாரு, கிஸ்ரா பயப்படுறாரு. ரசூல்லா கூட இருக்கிற கடன், ரசூல்லாட்ட கடன், ரசூல்லா அவர்கிட்ட கடன் வாங்கினாங்க ஒரு சகாபிட்ட. அவர் வந்து கடனை கேட்கிறார், கடனை தாங்க, டேட் ஆயிருச்சு, சொன்ன தேதி ஆயிருச்சு அப்படி கேட்கலாம். ஆனா அவர் அப்படி கேட்காம என்ன செய்யறாருன்னா, நாள் தள்ளிருச்சு, சொன்ன தேதி தள்ளிருச்சு, நாட்கள் கூடிருச்சு, ஒரு துப்பட்டியை தூக்கி ரசூல்லா கழுத்துல போட்டு புடிச்சு இருக்கிறார். ரசூல்லா தன்னை பிரம்மாண்டம் என்று நினைத்திருந்தால் அங்கே என்ன நடந்திருக்கும்? கிரேக்கமே என்னை பார்த்து பயப்படுகிறது, ரோமாபுரியே என்னை பார்த்து பயப்படுகிறது, இவரை பிடித்து சிறையில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. சகாபாக்களுக்கெல்லாம் கோவம் வருது, ரசூல்லா கழுத்திலேயே கயத்தை போட்டு இழுத்துறாரா, எல்லாரும் வாழெல்லாம் தூக்குறாங்க, வெட்ட போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் அந்த எல்லா சகாபிகளுக்கும் சொல்லுகிறார்கள், இன்னல் சகாபி ஹக்கி பகாலா, கடன் கொடுத்தவருக்கு பேசுகின்ற உரிமை இருக்கு. அவர் அற்பம்னு பார்த்திருந்தா இப்படி சொல்லியிருப்பாங்களா ரசூல்லா? அற்பம்னு பார்த்தாங்களா ரசூல்லா அவரை? அவர் அற்பம்னு பார்க்கல. நம்ம கடன் கேட்டோம், அவர் கொடுத்தாரு, நம்மளால உரிய தேதியில கொடுக்க முடியல, அவர் வந்து கேட்பாரு, அவருக்கு உரிமை இருக்கு, அவர் எப்படினாலும் கேட்பாரு அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே நடைமுறை செயலாக ஆக்கி காட்டினாங்களே, அதுதானே அடிப்படை. அந்த அடிப்படையை நம்ம இந்த உலகத்துல வாழும்போது எல்லாத்தையும் நடக்கிறோமா? நடக்கிறது இல்ல. சுலைமான் நபி குதிரைப்படையை தூக்கிட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருப்பாங்க. அப்ப எறும்புகள்லாம் வருமா? வரும்போது சுலைமானுடைய படை வருகிறது அப்படின்னு சொல்லும். அது சுலைமான பிரம்மாண்டமா பாக்குது, அதனால அது சொல்லுது. மிதிச்சிருவாரோ அப்படிங்கிற கவனத்துக்கும் சொல்லுது. பிரம்மாண்டமான உலகமே திரும்பி பார்க்கிற ஜின்ன வசப்படுத்தி வச்சிருக்காரு. வசப்படுத்தினா ஜின் கட்டுப்பாட்டுல இருக்கிறது, கடலில இறங்கி முத்து குளிக்கிறது. அந்த வசனங்கள் எல்லாம் நம்ம படிச்சு பார்த்தா நீ கற்பனை செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் அந்த ஜின்கள் செய்தன அப்படிங்கிற அல்லாஹ். முத்து குளிச்சு முத்தள்ளி கொண்டாந்து கொடுக்கும், காசுக்கு வாங்க வேண்டியது இல்ல, கிடக்கிற இடத்துல பெத்திட்டு வந்து இப்படி கொடுத்துரும் சுலைமான். ஒரு பாலம் கட்டுறா திருச்சியில, சிவகாசியில, மதுரையில, சென்னையில 3 வருஷம் 4 வருஷம் ஆகுறா. அப்படி கண்ணை பொத்தி திறக்கிறதுக்குள்ள ஜின்னு கட்டி முடிச்சிரும். அப்படிதானே? பைத்துல் முகதஸ் அதானே கட்டிச்சு, மஸ்ஜிதுல் அக்ஸாவா தானே கட்டிச்சு. அதுக்கு முன்னாடி அதுட்ட அவ்வளவு வேலையை வாங்கினாரு சுலைமான் நபி. அப்படிப்பட்ட பொசிஷன்ல இருக்கிறார். பைத்துல் முகத்தஸை கட்டி ஆடுறதா சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, இறந்துட்டார். அந்த வரலாறு அல்லாஹ் சொல்ற, அப்படி மெய்சில் எடுத்து புல்லரிச்சிரும்.
மூத்தா போயிடுறாரு. ஆர்டர் போட்டாரு. ஆர்டர் போட்டுட்டு கட்டி முடிக்கிற வரையும் உயிரோட இருக்கணும்ல. பார்த்து சூப்பரா கட்டி இருக்கிறீங்க, என் கட்டளைக்கு நீங்க வந்து பதில் அளிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லணும்ல. அப்படி சொல்லல. ஆர்டர் போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அல்லாஹ் மௌத்தாக்கிட்டான். கைத்தடியை புடிச்ச மணிக்கு இப்படி இப்படி உட்கார்ந்து இருக்காரு. அதே தோரணையில அல்லாஹ் உட்கார வச்சு அந்த வேலையை பூரா எங்க போவாங்க? முதல் வானத்தை தொடுகின்ற பிரபஞ்சத்தினுடைய கடைசி எல்லையாக இருக்கின்ற வானவர்கள் மாத்திரமே நுழைகின்ற, வானவர்களுடைய அனுமதியோடு உள்ளே நுழைகின்ற அந்த முதல் வானத்தின் வாசல் வரையிலே இந்த ஜின்கள் பயணிப்பார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆற்றல் அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்காங்க. ஜின்களை நம்ம எல்லாரும் பாத்திர முடியுமா? அவன் நம்மள பாப்பா, நம்மளால அவனை பார்க்க முடியாது. அப்படி ஒரு பொசிஷன்ல இருக்கிறான்ல, அப்படிப்பட்ட பொசிஷன்ல இருக்கிறவன் சுலைமான் நபி மரணித்தது தெரியவில்லை. அந்த அந்த கரையான் வந்து அந்த கைத்தடி, இது மாதிரி கைத்தட்டி இப்படி பிடிச்சுக்கிட்டே இப்படி உட்கார்ந்து அப்படியே கட்டு அப்படின்ட்டாரு. கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லாமே என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழிச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு, 3 நாள் கழிச்சோ, 5 நாள் கழிச்சோ, ஒரு வாரம் கழிச்சோ, 10 நாள் கழிச்சோ, ஒரு மாசம் கழிச்சோ, அது அது கரையான் அரிக்குதுல, அரிக்க அரிக்க கைத்தடி கீழே விழுது, டொப்புன்னு இப்படி விழுவுறாங்க சுலைமான். இப்ப அந்த ஜின்லாம் சொல்லுது, என்ன பேசணும் அம்மா பயங்கரமான அப்படின்னு பேசணும், இவர் மூத்தா போனதை கூட கண்டுபிடிக்க முடியலையே எங்களால, எவ்வளவு பெரிய அற்பமான சிறுமையில ஒரு கொஞ்சம் பேசிக்கிடுச்சான். அல்லாஹ் சொல்றான் அந்த வரலாறு.
என்ன பிரம்மாண்டம்? ஒரு பிரம்மாண்டமும் இல்லை, எல்லா மனிதர்களுமே சமம். அந்த இடத்துல இந்த எறும்பு ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. இங்க ஜின்ன அப்படிப்பட்ட பொசிஷன்ல இருக்கு. இவர் இறந்ததை அதை கண்டுபிடிக்க முடியல. ஆயிடுச்சா? பிரம்மாண்டம் தன்னை அதை நினைச்சுக்கிடுச்சு. கட்டுப்பட்டு இருந்தால் கூட தன்னை பிரம்மாண்டம் என்று நினைத்துக் கொண்டது. ஆனால் மரணித்ததை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சிறுமை அதற்குள்ளே இருக்கிறது. சுலைமான் நபி பிரம்மாண்டமா இருக்கிறாங்க, எறும்பு சுலைமானுடைய படை வருகிறது அப்படின்னு சொல்லும் போது அவர் அது பிரம்மாண்டமா நினைச்சு அப்படி சொல்லுச்சு. சுலைமான் நபி அந்த எறும்பை அற்பமா பார்த்திருந்தா பேசாம போயிருப்பாங்கல்ல. ஆனா அதை கவனிச்சு அந்த எறும்பை கூட ஒரு முக்கியம் வாய்ந்ததாக கருதிய காரணத்தினால் சிரித்து கொண்டே சுலைமான் நகர்கிறார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது சொல்லுச்சு, அது இவர் காதுல விழுந்துச்சு. பறவைகளை உயிரினங்களை அல்லாஹ் வசப்படுத்தி தந்திருந்தான், அதனால கேட்டுச்சு. நம்ம என்னைக்கா அந்த புழுவை இந்த எறும்பை அப்படி பார்த்து கேட்டாலும் பார்க்க மாட்டோம். ஆனா கேட்டு அந்த அந்த எறும்புக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாங்கல்ல. இது உதாரணம். இது இப்படித்தான் வரலாறுகளை நம்ம வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இப்படி ஒரு எறும்புட்ட நடந்தாங்களே, இப்படி ஒரு கடங்கார்ட்ட ரசூல்லா நடந்தாங்களே என்பதையெல்லாம் கவனித்து இந்த உலகத்தில் நீங்கள் பிரம்மாண்டத்தை நோக்கி மாத்திரம் ஓடிக்கொண்டிருக்காமல் உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் மனைவி, உங்கள் சகோதரி, உங்கள் தாய், உங்கள் தகப்பன், உங்கள் அண்டை வீட்டுக்காரர், உங்களுடைய நண்பன் என்று உங்களை நேசிக்கக்கூடிய நீங்கள் அறிந்த அறியாத இஸ்லாமான மனிதர்கள் என்ற எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்கின்ற நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி வைக்க வேண்டும். யாரையும் அற்பம் என்று கருதாது. அல்லாஹ் ஒருத்தன் தான் பிரம்மாண்டம். இந்த உலகத்துல எந்த பிழையுமே இல்லாத பிரம்மாண்டம் என்பது அல்லாஹ் மட்டும்தான் என்பதை உணர்ந்தவர்களாக உலகத்தில் இருக்கின்ற அனைவருமே பிரம்மாண்டமாக இருந்தாலும் அற்பமாக இருந்தாலும் அனைவரும் சமமானவர்கள் அல்லாஹ்வை தவிர என்ற புரிதலோடு வாழ்கின்ற நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தையும் என் குடும்பத்தையும் ஆக்கி வைப்பானாக.